Hello ma'am, welcome to our show.
Hello Aishwarya,
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஸோ எங்க நிகழ்ச்சி நீங்க கண்டிப்பா பார்த்துருப்பீங்க, அதை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க?
நிறையா வாரம் ஃபுல்லாக கண்முழிச்சு உழைக்கிறவங்க வந்து சினிமாவில் மட்டும் இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா ஐடி ப்ரொஃபஷன்ஸ்லேருந்து எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நைட் அண்ட் டே ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களோட ஒரே ரிலாக்ஸேஷன் என்னென்னா டிவி தான். அந்த டிவி மீடியாலேயே நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயோ நாங்கள் வந்து சீரியல்லாம் பார்த்து அழுதுட்டுருக்கோம், எல்லோரும் மாறிட்டோன்னுட்டு. ஆனால் எல்லாரையும் மாற்ற வைக்கிற ஒரே ப்ரோக்ராம் இந்த அசத்த போவது யாரு மட்டும்தான். என்னென்னா இதில் ஒரு போட்டி பொறாமை எதுவுமே இல்லை. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிற ஒரே ஜீவன் நினைக்கிறேன். இங்கே இந்த ரெண்டு ஜீவன் நல்லபடியாக உட்காந்துருக்கேன். ஏன்னா வரும்போதே துள்ளலோடு வராங்க. நாங்கள் எல்லாம் இருக்கோம், ஒரு பதினொன்றரை மணிக்கு எல்லாம் ஜம்முன்னு சாப்பிட்டு டிவி முன்னாடி உட்காருங்கன்னு எங்களை சந்தோஷப்படுத்துக்கிறதுக்குனே நீங்கள் வந்திருக்கீங்க. ரொம்ப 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 நன்றி என்ன இந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டதுக்கு. அது மட்டும் இல்லை, திறமையானவர்கள் எங்கே இருந்தாலும் ஊக்குவிக்கிற ஒரே ப்ரோக்ராம் அசத்த போவது யாரு. என்னன்னா ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு கான்செப்ட், அது ஒரு ஒருத்தரும் உனக்கு நான் பலே கில்லாடி, உன்னை விட நான் பெரிய ஆளுன்ற மாதிரி நடிப்பில் என்ன ஒரு போட்டி. உண்மையிலேயே உங்கள் எல்லாரையும் பார்த்து நாங்கள் கற்றுக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா ஸ்டேஜ் ஃபியர் எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் யாம் இருக்க பயமேனு பயமே இல்லாமல் வந்து இங்கே அசத்திட்டு இருக்கீங்க பாருங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
Thank you so much ma'am. இன்னைக்கு அசத்தல் மன்னர்கள் உங்களுக்கு என்டர்டெயின் பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. That's your special seat. Sit back and enjoy.
Okay, வளர்ந்து வரும் எல்லா கலைஞர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you Baski sir and thank you Madan sir. Thank you.
வந்துள்ள சிறப்பு விருந்தினர். இன்னைக்குள்ள காலகட்டத்தில் ஒரு படம் ரெண்டு படம் தான் ஒரு நடிகை நடிக்கிற சூழ்நிலையில் கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளாக பெரிய திரையிலும் சின்ன திரையிலும் நல்லா கலாச்சாரம் மாறாத பண்பாடு உள்ள கேரக்டர் கொடுத்தது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கலாச்சாரத்தில் சேலையோடு வந்ததுக்கு முதல்ல நன்றி சொல்லி அப்படியாப்பட்ட நல்ல நடிகை நளினி மேடம் அவர்களை நிகழ்ச்சிக்கு வர வர வரவேற்று கொண்டு நம்ம சுருக்கமாக சொல்லுவோம் ஒரு ஒரு விஷயத்திலும். அதாவது ஒரு நிமிட சிரிப்பு ஒரு கிராம் தங்கத்தை விட உயர்ந்தது அப்படின்வாங்க. அது என்ன அப்படின்னா நம்ம அறிவியல் கண்டுபிடிச்ச உண்மைகள். ஒரு ஒரு நிமிடம் சிரிக்கிறனால என்னென்ன ரசாயன மாற்றங்களை உடலில் உருவாக்குது, அது மூலம் என்ன நன்மை ஏற்படணும் நம்ம படித்த விஷயம். இருந்தாலும் கூட நல்லா சிரிக்க தெரிந்தவன் மக்களுக்கு சொந்தக்காரனாக ஆகிவிடுகிறான் அப்படிவாங்க. அதனால் மக்களோடு இணைஞ்சிக்கிற ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. இதில் எனக்கும் வாய்ப்பு கொடுத்தல உங்கள் உங்களுக்கு நன்றி சொல்லிட்டு, பரபரப்பாக இயங்கிட்டு இருக்கு எந்திரத்தனமாக இருக்கிற மனுஷ வாழ்க்கைக்கு மனதை இதப்படுத்துறதுக்கு பதப்படுத்துறதுக்கான ஒரு நிகழ்ச்சி இது. ஒரு மருத்துவ பணிலாம் சொல்கிறாங்க. பல டாக்டர் செய்ய வேண்டிய நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு அவங்களாம் சொல்லும்போது நம்மளுக்கு ஆசையாக இருக்கு, இன்னும் நிறையா பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதில் மக்கள் கூட வரவேற்புனால இந்த நிகழ்ச்சி இந்த அளவுக்கு போயிருக்குன்னு சொல்லிட்டு அதில் கேள்வி வைப்பாங்க பாருங்களேன். வாத்தியார் சொல்கிறார், டேய் குமார், உன்னை வெறி நாய் கடிச்சிருச்சுன்னா என்ன செய்வ? வேகமாக ஓடி பெட்டி கடையில் பேப்பரும் பேனா வாங்குவேன் அப்படின்னு இருக்கான். எதுக்குடா? எனக்கு வெறி பிடிச்சா யார் யாரை கடிப்பேன்னு சொல்லி எழுதுவேன் அப்படின்ட்டு.
வாங்கி லிஸ்ட்டை வாங்கி பார்க்குறேன், இவர் வேறு தான் முதல் பேராக இருக்கு. என்னடா அப்புறம் என்ன ஏய்யா, ஒரு மனுஷன் படிச்சுக்கிட்டு இருக்கவனுக்கு எப்படி ஆறுதலாக வார்த்தையை சொல்லணும்? டாக்டராக போகிறேன், இன்ஜினியராக போகிறேன், எதிர்காலத்தை எப்படி ஆக போறேன்னு கேட்கணும். வெறிநாய் கடிச்சான்னு வெறித்தனமாக பேசிக்கிட்டு இருக்கேன், நீ ஒரு மனுஷனா அப்படின்னு இருக்கான். நடக்கும். என்ன லேட்டாக வந்திருக்கேன் அடுத்த ஒரு பையன். என்ன லேட்டு? வாட்சை பார்த்தியா? ஆ பார்த்தேன் சார், சூப்பராக இருக்குது, ஃபாரினில் வாங்கினதா அப்படின்னு இருக்கா. ஏய் உன்னை வரணும் என்னடா கேட்டேன். ஆ போடா, நீ என்னம்மா லேட்டு? மணியை பார்த்தியா? மணியை பார்த்தேன் சார், அவன் தான் என்னைய பார்க்கல. போங்க போங்க, பூரா கூறுவட்ட வில்லிலா வச்சு நான் பொழப்பு ஓட்டம் குழி இல்லை. இந்த ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்டுட்டா வீட்டில் உள்ள பெற்றோர்களும் அடிமேல் நெருப்பை கட்டிட்டு உட்காந்துருப்பாங்க, என்னத்தை செய்வானோ எதை செய்வானோன்னு சொல்லி. இப்போ நாகப்பட்டினத்தில் உள்ள ஒரு நண்பர் இங்கே கும்பகோணத்து நண்பருக்கு ஃபோன் அடித்தார். எப்பா நம்ம ஊரில் ஏதோ சுனாமி வருதுன்றாங்க, நிலநடுக்கம் வருதுன்றாங்க, பூகம்பம் புயல்னு பயம் எடுத்துறாங்கயா. நான் ஒரே பையன் வச்சிருக்கேன், செல்ல பையன், என்ன ஆயிடக்கூடாது, நாலு வயசு பையன், நான் கொண்டு வந்து விடுறேன் அப்படின்றாரு. சரி கொண்டு வாங்க மாப்பிள்ள அப்படின்னு போய் கும்பகோணத்தில் விட்டாச்சு. கூட்டு வீட்டுக்கு வர்றார் ஒரு போன். எப்பா குமரேசா வந்து பயலை கூட்டு போயா. ஏ என்னையா அதுக்கு நீ சுனாமி நிலநடுக்கத்தை கூட இங்கே அனுப்பிவிட்றா, சமாளிச்சிருவேன். ஏயா அக்கப்போர் அநியாய அக்கப்போர் பண்ணுறானியா, பூரா பேஸ்டில் உள்ள வெளி வெளியே தள்ளுறியா, மறுபடியும் உள்ள தள்ளுன்னு சொல்கிறான், என்னத்தை அவனுக்கு பயிற்சி கொடுக்க முடியும்? நாலு டிவி உடச்சிருக்கானு சொல்லி சங்கடப்படுத்திடுவாங்க. ஏன்னா ஒரு வயலை வளர்க்குற அவ்வளோ பெரிய கஷ்டம். நீங்கள் நல்லா பாருங்கள், நிறைய கூட நனையாமல் குளிப்பாட்டுறது நம்மளுடைய குழந்தைகள். அற்புதமாக பேசுவாங்க, கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அதாவது குழந்தை பிறந்தோடனே ஆம்பளை பையன் பிறந்திருக்கு அப்படின்றது அம்மா ஸ்வீட் கொடுக்க வேண்டியானே, அதெல்லாம் டாக்டர் எதுவுமே கொடுக்கக்கூடாதுன்னு இருக்கார் பிறந்த குழந்தைக்கு. அவன் கேட்டதுக்கு குழந்தைக்கா கொடுக்க சொன்னாங்க. எடுத்தோடனே டம்முன்னு ஒரு இடி விழுந்த மாதிரி விழுது. அது ஏன்னா பள்ளிக்கூடம் போட வெறுக்கிறாங்க பையன். உலகத்தில் அவனுக்கு பிடிக்காத ஒன்று கேட்டால் பள்ளிக்கூடம். கேளுங்களேன், பள்ளிக்கூடம் போகிறது பிடிக்க மாட்டான்? ஆ போகிறது பிடிக்கும், வர்றதும் பிடிக்கும். அங்கே அந்த அஞ்சு மணி நேரம் இருக்கிறது மட்டும் எனக்கு பிடிக்கலையா. என்னடா அப்புறம்னா வாத்தியார் பாடம் நடத்திக்கிட்டே இருக்காரு, அப்புறம் அவர் மேஜிக்கை நடத்திக்கிட்டு இருப்பாரு. வெறுக்கிற பாடம் நடத்துகிற வெறுக்கிறானே பாவம். அப்படி ஏன்னா அப்படி நடத்துவார், வில்லங்கமாக தொடங்குவார். சில பாடங்கள்லாம் பாருங்களேன், காலங்களை பற்றி நடத்துகிறேன், தரம் நடத்துங்க, அதை பற்றி எங்களுக்கு ஒரு கவலை இல்லை. டாக்டர் ஆப்ரேஷன் செய்கிறார், என்ன காலம்? இறந்த காலம். ஏன்னா செத்து போய்வாங்கல்ல, ஆப்ரேஷன் பண்ணால் செத்து போய்வான்றது நம்ம நடைமுறையில். ஏன்னா நம்ம விளையாட்டுக்காக சொல்கிறதில்ல, கிண்டல் பண்ணுறக்காக சொல்ல டாக்டர். இப்போ போன ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பேப்பரில் படிச்சிருப்பீங்க, தமிழ்நாட்டை மட்டும் ரெண்டாயிரம் போலி டாக்டர்கள் கண்டுபிடிச்சாங்க. ஏழாவது படிச்சாலும் மெடிக்கலில் வச்சுட்டாங்க, ஒரு ரெண்டு டேபிளை வச்சு மேலே ரெண்டு மாத்திரையை வச்சு விட்டா முடிஞ்சுச்சு, அவ்வளோ டாக்டர். அதில் போகிறப்ப பாருங்களேன் குழப்பமாக இருக்கும். போய் ஒரு ஆள் டாக்டர்கிட்ட சொல்கிறார் காலையில், டாக்டர் நான் எதை சொன்னாலும் என்ன சொன்னாலும் எவனுமே நம்ப மாட்டேங்கிறான் டாக்டர், நீங்கள் சொல்கிற நம்ப முடியலையே, பார்த்தீங்களா நீங்கள் நம்ப முடியல பாருங்க. இது மாதிரி தாங்க எவனுமே நம்ப மாட்டேங்கிறான். ஒரே வந்து போயா நீ போயா, உன்னை போய் காலையில் சந்திச்சிருக்க மாதிரி வேற ஆளை வர சொல்லுங்க, வாங்க எக்ஸ்கியூஸ் மீ வாப்பா, பெரிய இங்கிலீஷ் படிச்சார் வா உட்கார் சொல்லு என்ன அப்படின்னு. ஒரு ஒரு நாள் நைட்டுலையும் எழுபது டீ குடிக்கிறேங்க, ஒன்று ரெண்டு டீ இல்லை எழுபது டீ. வெறுப்பு வந்துருச்சு டாக்டருக்கு. ஏன் நூறு குடிக்க வேண்டியானே, எங்கெங்க எழுபதுலேயே விடிஞ்சிருது. அவன் என்ன நினைச்சிருக்கான், நைட்டு ஃபுல்லாக டீயாக குடிப்போம் முடிவு பண்ணியிருக்கான், உணர வச்சு ஊற்றிருக்கானியா. இப்படி ஆளை வச்சு என்ன செய்ய முடியும்? இன்னொரு ஆள் வந்தார், உட்காருங்க. ஓ தள்ளி உட்காரியா, தள்ளி உட்காரியா, துர்நாற்றம் மூக்க புடுங்குதியா, தள்ளி உட்காரியா.
என்ன விஷயம் சொல்லுங்க. இல்லை இதுக்காகத்தே வந்தேன், இன்னொரு டாக்டர் போனேன், அவர் உங்கள் மேலே துர்நாற்றம் சொன்னார், அது செக் பண்ண முடியாது உங்கள்கிட்ட வந்து நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க. செக் பண்ணி ஒரு ஆராய்ச்சியில் இறங்கியிருக்கார். இன்னொரு விட இதை விட கொடுமை நடக்கும். ஒரு மனதத்துவ டாக்டர்கிட்ட ஒரு லேடி போனாங்க. போயிட்டு டாக்டர் சொல்லுமா, மனசில் உள்ள எல்லாத்தையும் கொட்டி இறக்கி வை. டாக்டர் என்னை ஒருத்தன் டெய்லி என்கிட்ட நெருங்கன்றான், பழகணும்னு ஆசைப்படுறேன், என் டைப் நான் போகிற இடங்கள்லாம் என் கூட இருக்குன்னு நினைக்கிறேன். ஆம்பளை பிள்ளை நம்பாதம்மா, எவனும் நெருங்க விடாத, நீ தெரியுதுல காலம் கெட்டு போய் கிடக்கு, அறதியாக மறுத்துரு போ அப்படின்ட்டார். மறுபடியும் ஒரு வாரம் கழிச்சு வந்துச்சு. டாக்டர் இப்போ கொஞ்சம் அதிகபட்சமாக போயிடுச்சு, என்ன எனக்கு முத்தம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், கட்டி பிடிக்கணும்னு நினைக்கிறேன். ஏம்மா ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்க, நீயும் பக்கம் வேற ஊர் கூட போயிரு, இங்கே இருக்காத போயிட்டு. மூணாவது வாரம் வந்துச்சு. என்னங்க என்னம்மா என்ன சொல்லு, இப்போ என்னை டைவர்ஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். வீட்டுக்கார்ட்ட போய் என்ன சொல்லியிருக்கேன் பாரு, நெருங்க விடாத நெருங்க விடாதன்னு சொல்லி கடைசியில் அந்த டாக்டர் என்ன முதல்ல கேட்க வேணாமா, யாருமா என்னன்னு கேட்க வேணாமா, நெருங்க விடாத செருப்புகள் தாட்டி விளக்கமாற வச்சு வெளுன்னு சொன்னா அவன் பாவம் பொண்டாட்டி புருஷனை போய் அடிக்க முடியுமா? அப்படியெல்லாம் கற்று தருவாங்க பாவம் சில இடத்துல. உங்களுக்கு தெரியும், கிராமத்து பக்கம் ஒரு காமெடி நடக்கும், இந்த கண்ணு வச்சுக்கிட்டேன் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். அது ஒன்றும் இல்லை, அப்படி நடக்கும் உண்மையிலே. யாராவது கண்ணு வச்சிருவான்ருக்கா சூடத்தை பொருத்தி வாசல் வைப்பாங்க, கண்ணு வச்சு விடான்ருக்கா. அதை சிலர் கண்ணு வைப்பேன், எப்படி எரியுது பாருங்க மலை மலைன்னு. அதனால் பயந்துக்கு செய்ய வேண்டியது. ஏன்னா ஒரு தெரிஞ்ச ஒரு ஊருக்குள்ள போனானா எதை கண்ணு வைக்கிறான்னு உடனே முடிஞ்சு போயிடாது, சோழியை முடிஞ்சு போயிடும். தெருவில் அப்படி போனேன் பயப்படுவாங்க, ஐயோ வர்றானா ஓடுங்கப்பா அப்படின்னு போறாரு. ஒரு முருங்கை மரம், சின்ன மரம். ஆஹா என்ன சின்ன மரமாக இருக்குது, இதில் போய் இரநூறு முருங்கைக்கா அப்படின்னு சட்டார்னு மரம் ஒடிஞ்சு ஒடிஞ்சு முடிஞ்சு. அப்படியே நீ பக்கத்தில் இருக்க மரத்தை வெட்டிட்டாங்க, இவன் சொல்லி ஓடி இருக்கு, நம்மளா ஒடிச்சிருவோம்டா அப்படின்னு. இன்னொரு தெருவில் மேற்கு தெருவில் போனார். ஒரு இவ்வளோதான் ஒரு பசுமாடு இருபது லிட்டர் பால் கறந்து உத்து பார்த்தேன், பரியா காலம் மாறிடுச்சு, இம்புட்டு கூணு பசுமாடு இருபது லிட்டர் பால் கறக்குதியா, டம்முன்னு மாடு விழுந்து போச்சு, கண்குட்டியோடு செத்து போச்சு. பார்த்தேன் இது ஒரு ஆள் வாட்சி பண்ணிட்டு அறிவாளி, எப்பாவே எதை சொன்னாலும் அழிஞ்சு போயிருது உடஞ்சி போயிருது. நம்ம வயலில் நிறையா நெல் பயிர் நட்டிருக்கோம், ஆனால் நெல் பயிர் எங்கேயோ ஒன்றுதான் இருக்குது, பூரா புல்லும் பூண்டுமா இருக்குது. இவனை கூட்டு போனோம்னா இத்தனை புல்லான்னு சொல்லுவான், புல்லு பூரா அழிஞ்சு போயிடும், நம்மளுக்கு களை எடுக்கிற ஆசை மிச்சம். எப்படி யோசிக்காம பாருங்க. அதுல ஒருத்தன் காலையில் டீயை வாங்கி கொடுத்து வானே வானே வானே, இதான் இதான் நம்ம வயல், எப்போ இதான் ஓ வயலா? ஆமாங்க, பார்த்துக்கப்பா பார்த்துங்க எவ்வளோ புல்லு இருக்குன்னு பாருங்க, ஏதாவது சொல்லுங்க சொல்லுங்க, இவ்வளோ புல்லுக்குள்ளேயும் ஒரு சில நெல்லாத்து இருக்கப்பா அப்படின்னு சொடக்குன்னு அந்த இருந்த நெல் எல்லாத்தையும் போயிடுச்சு. யோசிக்க வேணாமாவே, இதை சொல்ல நேரத்தை இதை சொல்லி போடான்னு சொல்லி பயப்பட வேணாமா? ஏன்னா விடா கொண்டு கொடா கொண்டு வீதி வீதிக்கு இருக்காங்க. இதில் நம்ம அறிவாளி மாதிரி நினச்சோம்னா நம்மளை விட அறிவாளி இருப்பான். நிறைய இடத்துல நடக்கும், இதெல்லாம் சாதாரணமாக நடக்கிற விஷயம். ஏன்னா சாப்பிட்றதுலேயே நம்ம தான் முன்னோடி. அப்படியே பார்த்தீங்கன்னா மவராசம் பொங்க வரணும் மண்டி ஓட்டு திங்கன்னு சொல்லி ஒரு சிலர் காத்திருப்பாங்க. அடுத்த வாரம் திருவாரூர்ல இந்த வழியுமே பட்டினியாக கிடப்பாங்க. அடுத்த வாரத்தை ஒரு வெளு வெளுப்போம். அப்படி. ஏன்னா அந்த குருட்டு கோழி தவிட்ட தின்ன மாதிரி திம்பாங்க. பார்த்துருக்கீங்க ஒரு இடத்துல சிலர் சாப்பிட்டேன்னா தட்டை கழுவி வைக்கவே வேணாம், ஏன்னா அவனே நக்கி கழுவிடுவாங்க, சுத்தமாக கிளீனிங் பவுடர் மாதிரி போட்டு இப்படி சாப்பிடுவாங்க. ஒருத்தர் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், அவன் தட்டுலேருந்து எடுத்து எடுத்து சாப்பிட்றான். ஓ ஏப்பா என் தட்டுலேருந்து எடுத்து சாப்பிட்றேன்? சாரி சார், பசி கண்ணை மறைச்சிருச்சு. நம்ம காலங்காலமாக பேசியிருக்கோம், இப்படி மறைக்கிறது இது வரைக்கும் நம்ம பார்க்கல, கண்டுபிடிக்கலாம் புதுசா. அப்புறம் டீ கடையில் வந்து உட்காந்தாங்க ஒரு மூணு பேர். ஓசி டீ குடிக்கிறவங்க வந்து உட்காருவான். காலையில் வந்தாலும் வந்து வருவான். டீயை வாங்கிட்டு என்னங்க டீ போட்டிருக்கீங்க? ம் இனிப்பே இல்லை. அவன் என்னங்க டீ போட்டிருக்கீங்க? ஆ ஒரு டேஸ்ட்டே இல்லைங்க. மூணாவது ஆள் டீயாங்க அது சூடே இல்லைங்க.
உங்களுக்கு மூணு பேருக்கும் அறிவே இல்லைடா, ஏன்டா களி வச்சு தண்ணி எடுத்து குடிச்சிக்கிட்டு டீ இல்லை சுவை இல்லை அது இல்லைன்னு இருக்கீங்க, போறையெல்லாம் உங்க உடம்பு உயிரெல்லாம் போக போகிறா அப்படின்னு தெரிஞ்சு ஓடிட்டாங்க. ஓசி டீ குடிக்கிறவனுக்கு எதுக்கு இவ்வளோ வரணுன்னா சாப்பிட்டு பேசாமல் போண்டியானா வருஷம் சாப்பிட்டாலும் காசு கொடுக்க போகிறதில்ல. அப்படி இவ்வளோ பில்டப்லாம் வேற எங்கேயும் நடக்காது. இன்னொரு ஆள் இது மாதிரி தான் ஆட்டுக்கால் வாங்கி சாப்பிட்டார். ஏய் அநியாயம் இல்லையா உங்களுக்கு? ஐம்பத்தஞ்சு ரூபா ஆட்டுக்கால் சொல்கிறீங்க, ஆனால் வெறுங்காலத்தான் தர்றீங்க. எப்போ அப்புறம் ஒரு நாலு கிராம் உனக்கு கொலுசு மாட்டியாக கொடுப்பாங்க. ஆ சாப்பிட்ற நாற்பது அதான வழக்கு வழக்கம். அப்புறம் புதுசு புதுசாக கேட்டால் என்ன அர்த்தம்? கடைசியாக எப்பயுமே ஒரு விஷயம் சொல்லுவோம், வாழ்க்கையில் எதுக்கு நகைச்சுவை சேர்த்துக்கிற அப்படின்னு. இந்த பலாப்பழம் இருக்குது, ரொம்ப கடுமையான பழம். அதை அறுத்து அது உள்ள உள்ளே இருக்க அந்த கனியை வெளியே எடுக்கும்போது பிசு பிசுன்னு கையெல்லாம் ஒட்டிடும். ஒரு பழத்துக்கு மேலே எடுக்கவே முடியாது. அப்போ என்ன செய்யலாம்னா ஒரே ஒரு சொட்டு எண்ணெய் மட்டும் தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் அப்படி கையில் தடவிட்டு அந்த பழத்தை எடுத்தோம்னா ஈஸியாக எடுத்துக்கிட்டே இருக்கலாம். டக்கு டக்குன்னு ஈஸியாக ஒரு பழத்தை வெளியே எடுக்கிறதுக்கு ஒரு சொட்டு எண்ணெய் சேர்க்குற மாதிரி வாழ்க்கையில் ஏகப்பட்ட போராட்டங்கள், மன கஷ்டம், இதை நாங்கள் நான் ரொம்ப எளிமையாக கடத்துறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சொட்டு எண்ணெய் சேர்க்குற மாதிரி கொஞ்சம் சிரிப்பு சேர்த்துக்கிட்டோம்னா இந்த வாழ்க்கை ரொம்ப சுகமுமாகவும் ரொம்ப சமூகமாகவும் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வருகிற காலங்கள்லாம் மக்களுக்கு வசந்த காலமாக சிரிக்கிற எந்த நாளுமே இனிய நாள் தான், இந்த நாள் அந்த நாள் இல்லை. அதனால் கொஞ்ச நாள் வாழ்க்கையிலும் போராட்டம் இல்லாமல் மக்களை மகிழ்ச்சி நாமளாக மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி ஒரு அற்புதமான மகிழ்ச்சி எதுன்னு சொல்லி அந்த மகிழ்ச்சிக்கு நம்ம நிகழ்ச்சிக்கும் சம்மந்தம் இருக்குன்னு சொல்லி இது நல்ல நிகழ்ச்சிக்கு வாய்ப்பு கொடுத்த அந்த உள்ளங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
அதாவது வெறுமனே ஜோக் சொல்லாம எல்லா ஜோக்லேயும் ஒரு மீனிங் ப்ளஸ் மெசேஜோட சொன்னது தான் ரொம்ப அருமையாக இருந்தது. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா இது நிறைய இன்சிடென்ட் நீங்கள் சொன்ன மாதிரி என் தம்பியும் அப்படிதான், நாளைக்கு ஒரு வீட்டில் சாப்பிட போகிறோம்னா இன்னிலேருந்து சாப்பிடவே மாட்டான்.
சரி
ஸோ இது ஜோக் இல்லை, உண்மையிலே மெசேஜ் மாதிரி தான் இருந்தது. ரொம்ப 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 நல்லா பண்ணீங்க.
சரி
அது எல்லாத்த விட மதுரை முத்துன்னு சொன்னாங்களே, அதில் மதுரைக்காரங்களுக்கே உள்ள ஒரு ஆர்வம் அது உண்மையிலே எல்லாம் தன்னாலே வந்துடும்.
ஸ்லாங்கு
ஏன்னா உங்களோட ஸ்லாங் தான் வந்து உங்கள் பாடி லாங்குவேஜ் ஸ்லாங் தான் வந்து ஃபஸ்ட்டு உங்களை காப்பாற்றுறது. அதை வச்சு நீங்கள் ஒரு பத்து நிமிஷத்தில் எவ்வளோ கட கட கடன்னு எவ்வளோ சொல்லிட்டீங்க. நிச்சயமாக இந்த சந்தோஷம் உங்கள் வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் நீடிக்கணும்னு நான் வாழ்த்துறேன். நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க மேடம். நன்றி, நன்றிங்க சார்.
வாங்க சஞ்சய்.
சொல்லுங்க அங்கிள்.
வாள் வளர்ந்துட்டீங்க, ஆனால் பல்லு மட்டும் வளரல. ஓகே சஞ்சய், இன்னைக்கு நீங்கள் என்ன செஞ்சு அசத்த போறீங்க?
நான் இப்போ ஸ்டாண்டப் காமெடி பண்ணி அசத்து போறேன்.
ஸ்டாண்டப் காமெடி பண்ணி அசத்த போறீங்க. நீங்கள் அசத்துறது தான் உலகத்துக்கே தெரியுமே, அசத்திடுங்க.
Thank you uncle. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பழக்கம் இருக்குங்க. சில பேர் வேலை செய்யும் போது ஏதாவது பாட்டு பாடிக்கிட்டே வேலை செய்வாங்க, கஷ்டம் தெரியாமல் இருக்கிறதுக்காக. சில பேர் டிவி பார்க்கும்போது ஏதாவது சாப்பிட்டுனே டிவி பார்ப்பாங்க. இப்படி தான் ஒரு வீட்டில் எல்லாரும் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. சீரியல் முடிஞ்சிச்சு. சீரியல் முடிஞ்சோடனே அந்த அம்மா கேட்டுச்சு, ஏண்டா சுரேஷ் எந்த கடையிலடா முறுக்கு வாங்கின, ஒரே கசப்பா கசக்குதே. ஏமா நான் கூட அதே முறுக்கு தானே சாப்பிட்டேன், ஆனால் எனக்கு ம கசக்கலையே, எனக்கு மட்டும் ஏண்டா கசக்குதுன்னு அந்த அம்மா கையில் பார்த்தா பக்கத்தில் இருக்கிற கொசுவை எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
கோபம் வந்துட்டாலே மனுஷனுக்கு தலை கால் புரியாதுங்க. இப்படிதான் ஒருத்தர் ஒரு பையனை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருந்தாரு. அதை பார்த்துட்டு ஒருத்தர் வந்து கேட்டாரு, யோ ஏயா பையனை போட்டு இந்த அடி அடிக்கிற, வயிற்றுல கிளப்பாதையா, ஐயாயிரம் ரூபாய் கட்டி கான்வென்ட்ல படிக்க வச்சா இவனுக்கு சன்னுக்கும் மூணுக்குமே வித்தியாசம் தெரியல. யோ இவனுக்காவது சன்னுக்கும் மூணுக்கும் தான் வித்தியாசம் தெரியல, ஆனா உனக்கு உன் பையன் யாரு என் பையன் யாருன்னு தெரியாமலே அடிச்சுட்டு இருக்கே ஐயா. ஃப்ளைட்டில் எல்லா நாட்களும் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஃப்ளைட்டு ரிப்பேர் ஆயிடுச்சு. பைலட் சொல்லிட்டாரு, யாராவது மூணு பேர் கீழே குதிச்சாதான் ஃப்ளைட்டை காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டாரு. ஃபர்ஸ்ட்டு அமெரிக்காக்காரன் எழுந்தான், அமெரிக்கா வாழ்க அமெரிக்கா வாழ்கன்னு சொல்லிட்டு அமெரிக்காக்காரன் கீழே குதிச்சான். ரெண்டாவது ஜப்பான்காரன் எழுந்தான், ஜப்பான் வாழ்க ஜப்பான் வாழ்கன்னு சொல்லிட்டு ஜப்பான்காரன் கீழே குதிச்சிட்டான். மூணாவதா நம்ம எழுந்தான், வந்தே மாதரம் வந்தே மாதரம் சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிறவனை தள்ளி விட்டான். இந்த மாதிரி கோக்குமாக்கு வேலை பண்றதுல நம்ம ஆளுங்களை யாரும் மிஞ்ச முடியாது. ரெண்டு
நீங்கள் இந்த மாதிரி கோக்குமாக்கு வேலை ஏதாவது பண்ணிருக்கீங்களா? நம்ம ஆளுங்களை மிஞ்ச முடியாது. நீங்கள் இல்லை ஸ்கூலில் யாரையாவது தள்ளி விட்டுருக்கீங்களா இந்த மாதிரி?
இல்லை, இவன் பக்கத்துலேயே இந்த பையன் நாலு பல்ல தள்ளி விட்டான்னு நினைக்கிறேன்.
ரெண்டு பசங்க பேசிக்கிட்டாங்க, எங்க அம்மாக்கு எதை எதை எப்ப எப்போ குழந்தைங்க கிட்ட சொல்றதுன்னு தெரியவே மாட்டேங்குதுடா. ஏன்டா அப்படி சொல்ற? பின்ன என்னடா, நான் ராத்திரி விளையாடிட்டு இருக்கும் போது தூங்கு தூங்குன்னு சொல்றாங்க, காலையில நான் தூங்கிட்டு இருக்கும் போது எழுந்திரி எழுந்திரின்னு சொல்றாங்க. திருவிழாவை பார்க்க ஒருத்தர் குடும்பத்தோட கோயிலுக்கு போனாரு. அவங்க பையன் விசில் வேணும்னு ஒரே அடம் பிடிச்சான். இவன் சாதாரணமாகவே கத்துருக்கிறது வீடே ரெண்டாயிடும், இதுல விசில் வேற வாங்கி தந்தா வேற வேணே ஏ வேணாம். அவங்க அப்பா ஒரு ஐடியா பண்ணார், டே நான் விசில் வாங்கி தரேன், ஆனா நீ ஊதக்கூடாது. என்ன டாடி நீங்க விசில் வாங்குறதே ஊதத்துக்கு தானே, வாங்கி தரேன் ஊதக்கூடாதுன்னு சொன்னா நீங்க பேசுறதே புரியல டாடி. பாவம் அம்மா, நீங்க பேசுறதெல்லாம் எத்தனை வருஷம் எப்படிதான் புரிஞ்சுக்கிறாங்களோ. பையனை எல்கேஜி சேர்க்கறதுக்காக அப்பாக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கிறாங்க. நைட்டெல்லாம் கண்ணு முழிச்சு படிச்சுட்டு காலையில் எக்ஸாம் எழுதி கிளம்புறாரு. பையன் சொல்கிறான், டேடி எக்ஸாமை பார்த்து எழுதுங்க டாடி, என் லைஃபே உங்கள் கையில தான் இருக்கு. இங்க அம்மா முன்னாடி முழிச்ச மாதிரி அங்கேயும் போய் முழிச்சிட்டு நிற்காதீங்க.
டாக்டர் அப்துல் கலாம் அழகா சொல்லியிருப்பாரு, மனிதா உன் மூச்சு நின்றால் மட்டும் மரணம் இல்லை, உன்னுடைய முயற்சி நின்றாலும் மரணம் தான். உங்களை சிரிக்க வைக்கிறதுல எங்களோட முயற்சி தொடர்ந்துகிட்டே இருக்குங்க. நிகழ்ச்சியை பாருங்க, சிரிச்சு சந்தோஷமாயிருங்க. நன்றி, நன்றி, நன்றி.
நான் வாயை பொளந்தவ தான். எனக்கு வந்து என்ன சொல்றதுனே தெரியல. இது வந்து உண்மையிலேயே குழந்தையா இல்லை ஒண்ணுமே புரியல. எவ்வளோ தெல்ல தெளிவா, அதாவது சொல்ல வந்ததை அந்த ஸ்லாங்கோட அந்த ஏத்த இறக்கத்தோட உண்மையில ஹேட்ஸ் ஆஃப் பா. கடவுளோட அருள் உனக்கு நிறைய கிடைக்கணும்.
Thank you,
Super.
thank you uncle. நன்றி, நன்றி, நன்றி.
தவறாம நம்ம அசத்தல் டிவியை எல்லாரும் Subscribe பண்ணுங்க.
நாங்க கவலை தீர மருந்து தாரோம், சிரிப்பாலே விருந்து தாரோம்.